இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் ரெண்டாயிரத்தி ஏழு விஎக்ஸ்ஐ பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. ரெண்டு ஓனர், ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பிரைஸ் தான். நேரில் வாங்க, முடிஞ்ச வரைக்கும் அனுசரிச்சு கொடுத்துரும். இது ஒரே ஓனர், ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்ல தான் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துடலாம், அதோட பிரைஸ் தனியாக வருங்க. இது இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க, நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டுங்கண்ணா ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஓனர், ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி, சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்குறோம். நேரில் வாங்க, அனுசரிச்சு கொடுத்துடலாங்க. வண்டி பக்க குவாலிட்டியான வண்டி. மாருதி சுசுகி எயிட் எயிட் ஹண்ட்ரட்னா ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. பெட்ரோல் வித் எல்பிஜியில் ஓடுது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஓட்டி பழகிறவங்களுக்கு அருமையான வண்டி. இந்த வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக ஐம்பத்தஞ்சாயிரம் கொடுத்தோம். ஹோண்டா சிட்டி டால்பின் மாடல்னு சொல்லுவாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி ஓடி இருக்குன்னா எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை கரண்ட்டுங்கன்னா நாலு டயர் புதுசு. இந்த வண்டிக்கு நம்ம என்ன விலை கோட் பண்ணிருந்தா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நேரில் வாங்க, நெகோசியேட் பண்ணி கொடுத்துடலாம். டாடா இண்டிகா விஸ்டா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது வரைக்கும் எஃப்சி கரண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்கன்னா டீசல் வண்டி, திருப்பூர் ஆர்டிஓல இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம என்ன பிரைஸ் கேட்குறோம்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். நேரில் வாங்க, நெகோசியேட் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான வண்டி. Maruti Suzuki Alto eight hundred தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குன்னா எழுபதாயிரம் ஓடிக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுனா வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினாலிட்டி கிடையாது, ஜெனுவனா இருக்குன்னா. ஆனா இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாங்கன்னா நேரில் வாங்க, நெகோசியேட் பண்ணிக்கலாம். வோல்க்ஸ்வேகன் போலோனா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடிக்குங்கன்னா கிருஷ்ணகிரி ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். நீங்கள் நேரில் வாங்க, நெகோசியேட் பண்ணி கொடுத்துடலாம். டீசல் வண்டி. டாட்சன் கோனா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. எழுபத்தாயிரம் ஓடிக்குது, சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினாலிட்டி கிடையாது வண்டி, நாலு டயர் புதுசு. இந்த வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேலை ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு பத்து டு பதினஞ்சு ரூபா அனுசரிச்சு எடுத்துறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்க Trending Spot. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம கார் ரிலேட்டடாக எக்கச்சக்க வீடியோஸ் போட்டிருந்தோம். எல்லாத்துக்கும் நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க. இந்த கடை பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் டைம் ஃபேவரட் சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போ பாரு திருப்பூரில் அதிகமாக நம்ம போடுற கடையும் இதுதான். இன்னொன்று அதிக என்கொயரி வர கடையும் இதுதான். நிறைய பேர் கமெண்ட்ல வந்து இந்த கடையை மறுபடியும் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த தடவை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு கார் புதுசாக கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக நீங்கள் ஸ்விஃப்ட் தேடிட்டு இருக்கீங்க, லோ மாடல்லேருந்து latest மாடல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லா விதமான ஸ்விஃப்ட்டும் வச்சிருக்காங்க. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாயிலேருந்தே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு யூசர் காசு தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். வாங்க வீடியோவில் போயிட்டு எப்படிலாம் தராங்க என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம்ண்ணா, ஸ்ரீ குகன் கார்ஸ். போனதான் லாஸ்ட் டைம் போட்டிருந்த வீடியோக்கு எல்லாமே நிறைய வரவேற்பு கொடுத்துட்டீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு புதுசாக அப்டேட்டான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்மகிட்ட ஐம்பத்தஞ்சாயிரத்துலேருந்து பத்து லட்ச ரூபா வரைக்கும் எல்லா பட்ஜெட்லையும் கார் இருக்குது. வாங்க ஒவ்வொரு காராக பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் ரெண்டாயிரத்தி ஏழு விஎக்ஸ்ஐ பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. ரெண்டு ஓனர், ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பிரைஸ் தான். நேரில் வாங்க, முடிஞ்ச வரைக்கும் அனுசரிச்சு கொடுத்துரும். ஸ்விஃப்ட் ரெண்டாயிரத்தி ஏழுங்க விஎக்ஸ்ஐ டைப், ஒரே ஓனர், ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்ல தான் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துடலாம், அதோட பிரைஸ் தனியாக வருங்க. இது இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க, நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். நான் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் ரெண்டாயிரத்தி பத்துங்க, டீசல் வண்டி. இது ரெண்டு ஓனர் ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது. நாலு alloy wheel, touch screen display, seat cover எல்லாமே புதுசுங்க.
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறோம். இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நேரில் வாங்க நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டுங்கண்ணா. இதுவும் டீசல் வண்டி தான், விடிஐ வேரியன்ட் வருங்க. இது பார்த்தீங்கன்னா மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், மூணு ஓனருங்க, ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க நெகோசியபிள் பண்ணி கொடுத்தலாம். வண்டி குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டுங்கண்ணா, ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஓனர், ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது, சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறோம். நேரில் வாங்க அனுசரிச்சு கொடுத்துடலாங்க. வண்டி பக்க குவாலிட்டியான வண்டி. மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் விஎக்ஸ்ங்கண்ணா, அது latest ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கடைசி இருபத்தி மூணு மாடலுங்க. ஒரே ஓனர், எண்பதாயிரம் ஓடிக்கு, சர்வீஸ் ரெக்கார்டுங்க, பேப்பர்ஸ் எல்லாமே கரண்ட்டு. இந்த வண்டிக்கு நம்ம என்ன விலை கோட் பண்ணுறோம்னா ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறோம். நேரில் வாங்க நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி வந்து பக்கா குவாலிட்டியான வண்டிங்க. மாருதி சுசுகி எயிட் எயிட் ஹண்ட்ரட்னா ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. பெட்ரோல் வித் எல்பிஜியில் ஓடுதோ. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஓட்டி பழகிறவங்களுக்கு அருமையான வண்டி. இந்த வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக ஐம்பத்தஞ்சாயிரம் கொடுத்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி ஒம்பது எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்கன்னா ஒரே ஓனர், எழுபத்தாயிரம் ஓடிக்கு, ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, நாலு டயர் புதுசுங்கண்ணா. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறோம். நேரில் வாங்க நெகோசியபிள் பண்ணி கொடுத்தோம். ஹோண்டா சிட்டி டால்பின் மாடல்னு சொல்லுவாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க, மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது, ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி ஓடி இருக்குன்னா எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை கரண்ட்டுங்கன்னா நாலு டயர் புதுசு. இந்த வண்டிக்கு நம்ம என்ன விலை கோட் பண்ணிருந்தா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நேரில் வாங்க நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். டாடா இண்டிகா விஸ்டா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது வரைக்கும் எஃப்சி கரண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது, ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்கன்னா டீசல் வண்டி, திருப்பூர் ஆர்டிஓல இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம என்ன ப்ரைஸ் கேட்குறோம்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். நேரில் வாங்க நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாங்கன்னா இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பட்ஜெட்டில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான வண்டி. Maruti Suzuki Alto eight hundred தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குன்னா எழுபதாயிரம் ஓடிக்குது, ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுனா வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினாலிட்டி கிடையாது, ஜெனுவனாக இருக்குண்ணா. ஆனால் இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாங்கன்னா நேரில் வாங்க நெகோசியபிள் பண்ணிக்கலாம். ஹுண்டாய் ஐ டென் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குன்னா எழுபத்தாயிரம் ஓடிக்குது, ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குண்ணா. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறோம். நேரில் வாங்க நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டி கிடையாது வண்டி, நாலு டயர் புதுசுங்க. ரெனால்டு குவிட்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பதினாறு மாடல், எட்நூறு சிசிங்கண்ணா, ஒரு ஓனர் கண்டிஷனில் இருக்குது, முப்பத்தி மூணாயிரம் ஓடிக்கு, சர்வீஸ் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்கண்ணா. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறோம். நேரில் வாங்க நெகோசியபிள் பண்ணி கொடுக்கலாம். வோல்க்ஸ்வேகன் போலோனா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது, ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடிக்குங்கண்ணா, கிருஷ்ணகிரி ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். நீங்கள் நேரில் வாங்க நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். டீசல் வண்டி. டாட்சன் கோனா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க, எழுபத்தாயிரம் ஓடிக்குது, சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினாலிட்டி கிடையாது வண்டி, நாலு டயர் புதுசு. இந்த வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேலை ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க ஒரு பத்து டு பதினஞ்சு ரூபா அனுசரிச்சு எடுத்துறேன். ஹுண்டாய் கிராண்ட் ஐ டென் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது, ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குங்கண்ணா. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்த்தீங்கன்னா நாலு டைமும் ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்குன்னா நார்மலாக வர புஷ் பட்டன் ஸ்டார்ட்டுங்கண்ணா, நார்மலாக வர A C, power steering, power window, air bag இது எல்லா ஆப்ஷன் உள்ள வண்டி. நான் வணக்கம்னா நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று மாடலே ரெண்டு வேகனார் இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வண்டியை டீட்டெயில் பார்க்கலாம் வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டா வேகனார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுங்க, விஎக்ஸ்ஐ டைப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வித் எல்பிஜி, நாலு அலாய் வீல்ஸ் புதுசு, ஃபாக் லேம்ப் இதெல்லாமே போட்டிருக்காங்க. ஒரே ஓனர், இருபதாயிரம் ஓடிக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். நேரில் வாங்க, நெகோசியேட் பண்ணி கொடுத்துடலாம். மாருதி சுசுகி வேகனார் வேகனார் விஎக்ஸ்ஐங்க. இது மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ஒரே ஓனர், இருபத்தி மூணாயிரம் ஓடிக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குங்கண்ணா. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பிரைஸ் கேட்குறோம்னா அஞ்சே முக்கால் லட்ச ரூபா கேட்குறோம். நேரில் வாங்க, அனுசரிச்சு கொடுத்தாங்களா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குன்னா பியூர் பெட்ரோல். வோல்க்ஸ்வேகன் வென்டோனா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஹைலைன் மாடல்னா. இது ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. டீசல் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம என்ன பிரைஸ் கேட்குறோம்னா நாலு லட்ச ரூபா கேட்குறீங்க. ஈரோடு ரிஜிஸ்டர் வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்தீங்கன்னா ஒரு விலையும் இல்லை. அது பாட்டுக்கு வந்து நீங்கள் எடுத்தால் நீங்கள் அப்படியே வச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். White colour Highline. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா கேட்குறோம். நேரில் வாங்க, நெகோசியேட் பண்ணி கொடுத்துடலாம். ஆனால் டஸ்டர் எயிட்டி ஃபைவ் ஹெச்பியில் இருக்குங்கண்ணா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குங்க. Fancy number. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறோம். நேரில் வாங்க, என்ன பெஸ்ட்டாக முடியுமோ அந்த பெஸ்ட் பெஸ்ட்டாக வந்து நெகோசியேட் பண்ணி தரோம். நான் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி கிராஸுங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்கன்னா டீசல் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக வர எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். Power steering, power window, air bag எல்லாமே வந்துருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறோம். நேரில் வாங்க, பேசிக்கலாம். மாருதி சுசுகி ஈகோங்கண்ணா. A C type, seven seat alter பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. தொண்ணூத்தொம்பதாயிரம் ஓடி இருக்குங்கண்ணா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலி, நம்ம மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் செவன் சீட்டர் யூஸ் பண்ணுறது இந்த ஈகோ தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபது அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க கஸ்டமர். நீங்கள் நேரில் வாங்க, அதில் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெனுவன் டைப்பில் இருக்கும். நீங்கள் வந்து வந்து வண்டி பார்த்தா உங்களுக்கு பிடிக்கும்.